அனைவருக்கும் வணக்கம். அழைக்கும் அ.தி.மு.க., விரட்டும் பா.ஜ.க., தடுமாறும் விஜய். கடந்த மாதம் 27ஆம் தேதி கரூரில் நடந்த கூட்ட நெரிசலில் 41 உயிரும் 2 கர்ப்பிணி பெண்களின் வயிற்றிலிருந்த 2 உயிரும் என மொத்தம் 43 உயிர்களை பலி கொண்ட கரூர் நிகழ்வுக்கு பிறகு த.வெ.க. கிட்டத்தட்ட முடங்கி போய்விட்டது என்றே சொல்லலாம். அதேபோல் தமது தொண்டர்கள் இறந்ததால் நேரில் சென்று ஆறுதல் சொல்லவும் இல்லை. இழப்பீடு மட்டும் 20 நாட்களுக்கு பிறகு மூவரை தவிர மற்றவர்களுக்கு வங்கி கணக்கின் மூலம் அனுப்பப்பட்டதாக கூறப்பட்டது. பாதிக்கப்பட்டவர்களும் இதனை உறுதிப்படுத்தியுள்ளார்கள். இந்த நிகழ்வு குறித்து சிபிஐ விசாரணை ஒரு பக்கம் நடந்து வந்தாலும் மறுபக்கம் இதை பயன்படுத்தி பாஜக தமது கூட்டணிக்கு விஜயை அழைக்க முயற்சி செய்கிறது. கிட்டத்தட்ட விஜயும் பாஜக கூட்டணிக்கு செல்ல முடிவெடுத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஒருவேளை அப்படி ஒரு நிகழ்வு நடந்தால் தவெகவுக்கு மூடி விழா நடத்திவிடலாம். காரணம், இதுவரை திமுக, அ.தி.மு.க., பாஜக ஆகிய 3 கட்சிகளுடனும் கூட்டணி வைத்த எந்த கட்சியும் உருப்பட்டதாக வரலாறு இல்லை. கடந்த கால வரலாறுகளை பார்த்தால் இந்த உண்மை தெரிய வரும். தமிழ்நாட்டில் ஒரு கட்சி வளர வேண்டுமென்றால் தனித்து நிற்க வேண்டும். அப்போதுதான் மக்களிடம் ஒரு வரவேற்பு இருக்கும். இதற்கு அண்மை கால சான்றாக நடிகர் விஜயகாந்தை கூறலாம். தனித்து நின்று கணிசமான வாக்குகளை வாங்கிய விஜயகாந்த் அடுத்தடுத்த தேர்தல்களில் தனித்தே போட்டியிட்ட போது அவரது வாக்கு விழுக்காடு கூடிக்கொண்டே வந்தது. ஒரு கட்டத்தில் ஏதோ ஒரு நிர்பந்தத்திற்கு பணிந்து 2011 அதிமுகவோடு கூட்டணி வைத்து 29 சட்டமன்ற தொகுதிகளில் வெற்றி பெற்று எதிர்க்கட்சி தலைவராக வந்தாலும் அதற்கு பிறகு ஜெயலலிதாவோடு ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் ஏறத்தாழ 10.5 விழுக்காடு வரை வாக்கை வைத்திருந்த தேமுதிக பின்னர் தனது வாக்கு விழுக்காட்டை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து இப்போது 2லிருந்து 3 விழுக்காட்டுக்குள் நின்றுவிட்டது. இனி தேமுதிக எந்த காலத்திலும் தனித்து நிற்பதற்கு வாய்ப்பு இல்லை. அதுவும் விஜயகாந்தும் இல்லாத இந்த நிலையில் அக்கட்சி கூட்டணியை நம்பியே காலத்தை ஓட்ட வேண்டியதிருக்கும். அது போன்ற நிலைமைதான் தவெகவுக்கும் ஏற்படும். அதே நேரத்தில் கட்சியா அதிகாரமா என்று கேள்வி எழுப்பினால் முதலில் கட்சியை காப்பாற்றும் முயற்சியில் இறங்க வேண்டிய இக்கட்டான நிலைக்கு விஜய் வந்துவிட்டார். கூட்டணி வைக்காவிட்டால் பாஜகவின் கோபத்துக்கு ஆளாக நேரிடும். அதன் விளைவை தேர்தலுக்கு பிறகு விஜய் சந்திக்க வேண்டியது இருக்கும். ஏதோ ஒரு வகையில் பாஜக விஜய்க்கு நெருக்கடியை கொடுக்கும். சமூக ஊடகங்களில் சிலர் அளிக்கும் பேட்டிகளை வைத்து விஜய்க்கு செல்வாக்கு உயர்ந்திருப்பது போன்ற ஒரு கட்டமைப்பு ஏற்படுத்தப்படுகிறது.
விஜய் இதையெல்லாம் நம்பக்கூடாது. உண்மையில் த.வெ.க மீது ஒரு நம்பகத்தன்மையை மக்கள் இழந்து வருகின்றனர் என்பதே கசப்பான உண்மை. காரணம், இந்நேரம் கரூர் சென்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்திருக்க வேண்டிய விஜய் என்ன காரணத்திற்காக அந்த நிகழ்வு நடந்து ஒரு மாதமாக இருக்கும் நிலையில் இப்போது வரை சென்று பார்க்கவில்லை. அதே நேரத்தில் பாதிக்கப்பட்டவர்களை மாமல்லபுரத்திற்கு வரவழைத்து சந்திக்க இருப்பதாக ஒரு செய்தி வெளியாகியுள்ளது. அப்படி ஒருவேளை நடந்தால் அது விஜய்க்கு கடும் நெருக்கடியை ஏற்படுத்தும். காரணம், ஏற்கனவே பனையூர் பண்ணையார் என்று எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு வைக்கும் நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களை பாதிக்கப்பட்ட இடத்திற்கே சென்று பார்க்காமல் ஓரிடத்திற்கு அழைத்து வந்து பார்த்தால் பண்ணையார்தன அரசியல் என்ற விமர்சனங்களையும் எதிர்மறை விளைவுகளையுமே ஏற்படுத்தும். 50 ஆண்டுகளுக்கு முன்பு கிராமங்களில் பண்ணையார் அல்லது நிலச்சுவாந்தார்கள் இருப்பார்கள். அவர்களிடம் நிறைய பேர் ஏழை மக்கள் வேலை செய்வார்கள். அந்த ஏழை தொழிலாளி வீட்டில் ஏதாவது ஒரு துக்கம் நிகழ்ந்தால் அவர்களை பண்ணையார் சென்று பார்க்க மாட்டார். எல்லாம் முடிந்த பிறகு அந்த ஏழை தொழிலாளிகள் தான் பண்ணையாரை சென்று பார்ப்பார்கள். பண்ணையாரோ அவர்களுக்கு ஆறுதல் கூறி ஏதோ சில உதவிகளை செய்வார். உதவிகளை பெற்றுக்கொண்டு ரொம்ப நன்றிங்க எஜமான் என்று கூறிவிட்டு வருவார்கள். அதுபோன்றுதான் விஜயின் இந்த அரசியலும் இருக்கும். நல்ல தலைவன் என்பவன் களத்துக்கு சென்று களங்கத்தை துடைக்க வேண்டுமே தவிர களத்துக்கு செல்லாமல் களங்க அரசியலை செய்து கொண்டிருந்தால் விர்ச்சுவல் வாரியர்ஸ் வேண்டுமானால் அதனை கொண்டாடுவார்கள். பொதுமக்கள் மத்தியில் எதிர்மறை கருத்துக்களையே அது ஏற்படுத்தும். சிலர் அவர் சென்றால் மீண்டும் கூட்டம் கூடும் என்பார்கள். துக்க நிகழ்வுக்கு செல்லும் போது நான் துக்க வீட்டுக்கு செல்கிறேன், யாரும் என்னை பார்க்க வர வேண்டாம், நீங்கள் அந்த இடத்துக்கு வந்து கூச்சல் எழுப்பினால் துக்கத்தில் இருப்பவர்களிடம் வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுவது போல் ஆகிவிடும் என்று ஒரு அறிக்கை வெளியிட்டு விட்டு செல்லலாம். விஜய்க்கு இருப்பவர்கள் நல்ல தொண்டர்களாக இருந்தால் தலைவனின் வேண்டுகோளை ஏற்று முழுமையான ஒத்துழைப்பை தருவார்கள். அது போன்ற தொண்டர்களால் தான் கட்சியும் வளரும். அதற்கு நேர்மாறாக கூட்டம் கூடும் என்றால் அவர்கள் தொண்டர்கள் அல்ல, நடிகனை பார்க்கக்கூடும் கூட்டம் என்றே எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட கூட்டத்திடமிருந்து ஓட்டுக்கள் வராது என்பதை விஜய் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏற்கனவே காலம் கடந்து விட்டது. இன்னமும் விஜய் அந்த மக்களை நேரில் சென்று சந்திக்காமல் இருந்தால் அவரது அரசியல் வாழ்வு கேள்விக்குறியில் முடியும். அதே போல குழந்தையை இழந்த ஒரு பெண்மணி அளித்த பேட்டியில் விஜயை நெருக்கத்தில் பார்த்ததே போதும், அதற்காக என் குழந்தையை பலி கொடுக்க நேர்ந்தது என்று பெருமை பேசுவது ஒரு வகை மனநோய் பிடித்தவர் என்றே அவரை நினைக்க தோன்றுகிறது. இது போன்ற பேட்டிகளால் தவெகவுக்கு பலத்தை கூட்டுவதற்கு பதிலாக பலம் இழக்கவே வழி செய்யும்.
அ.தி.மு.க. விஜய் கூட்டணியை ஆவலோடு எதிர்பார்க்கிறது. விஜய்க்கு துணை முதல்வர் பதவி கிடைத்தால் ஒரு 5 ஆண்டுகள் துணை முதல்வராக விஜய் இருந்தார் என்ற சிறப்பை தவிர வேறு எந்த சிறப்பும் அவருக்கு வந்து சேராது. விஜய் 2027இல் முதல்வராக வருவதை விட 5 ஆண்டுகள் உழைத்து கட்சியின் கட்டமைப்பை பலப்படுத்தி 2031 மனதில் வைத்து செயல்பட்டால்தான் த.வெ.க. மாற்று கட்சியாகவும் மாற்றத்துக்கான கட்சியாகவும் விளங்கும். ஒருவேளை அதற்கு தயாராக விஜய் இல்லை என்றால் ஒரு 10 ஆண்டுகளில் த.வெ.க. என்கிற ஒரு கட்சி கால ஓட்டத்தில் கரைந்து போகும். கட்சியை வளர்ப்பதும் கரைப்பதும் விஜயின் கையில்தான் உள்ளது. விஜய் என்ன செய்ய போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.